எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
வாங்க, வணக்கம். எல்லாரும் தீபாவளி பர்ச்சேஸ் முடிச்சிருப்பீங்க. தீபாவளிக்கான வேலைகள்லாம் செய்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? எங்கள் பக்கம் இன்றைக்கி மழை இல்லை. காலையிலேருந்து வானம் மூடிக்கிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பசங்களாம் பார்த்து பத்திரமா வெடி வெடிக்கிறதுக்கு நீங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்கள். தனியாக வெடி வெடிக்க விடாதீங்க. நேற்றே நான் லைவ் போட்டு ஒரு எச்சரிக்கை பண்ணியிருக்கலாம். என்னன்னாக்க, ட்ரெஸ்ஸு யார் பார்த்தாலும் போட்டு போட்டு கலட்டி வச்சுட்டு போகிறாங்க. அதனால் புது ட்ரெஸ்ஸுன்னு நினச்சி புதுசாக போடணும்னு நினைக்காதீங்க. நினச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அதனாலே இந்த ரெடிமேடாக எடுக்கிற ட்ரெஸ் எடுக்கணுனாலே பயமாக இருக்குது. சில சமயம் சாரீஸ்லாம் அவங்க மேலே போட்டு போட்டு காமிக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க பயன்படுத்தின மாதிரியே தான் நமக்கு தோணும். பாக்ஸை விட்டு வெளியில் எடுக்கிறாங்கன்னா நம்ம கையால் பார்க்க கூட சில சமயம் விட மாட்டாங்க. அவங்களே பிரித்து காமிக்கிறாங்க, அவங்களே அப்படியே மூடி வைக்கிறாங்க. அதுதான் நமக்கு பெட்ரு. சரி, குவாலிட்டி எப்படி இருந்தாலும் லைட்டாக டச் பண்ணி பார்க்குறோம், அவ்வளோதான். அது மாதிரி இருந்து நம்ம எடுத்தால் தான் நம்மளும் பயம் இல்லாமல் கட்டலாம். மேலே தூக்கி போட்டு போட்டு காமிக்கிறது, வச்சு பார்க்கறது, இந்த மாதிரி சாரீஸ்லாம் வாங்காதீங்க. கோல்டு இடத்துக்கு போனால் கூட, பவுன் வாங்க போனால் கூட எல்லாம் காதில் போட்டு பார்க்குறாங்க, கழுத்தில் போட்டு பார்க்குறாங்க. நம்ம புதுசாக வாங்குகிறோம், ஒரு 4 கிழமை விசேஷம், நம்ம மொத மொத போடுறோம்னு நினச்சி நம்ம எதுவுமே போட முடியல. அந்த காலத்தில் பத்திரக்கிட்ட நம்ம ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்கினப்ப நேரடியாக நம்ம கைக்கு கிடச்சிது. யாருமே அதை தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க, நம்மளை தவிர யார்ட்டையும் காமிக்க கூட மாட்டாங்க. இப்போ எங்கே போனாலும் எதை பார்த்தாலும் போட்டு வாங்கி கழட்டி வாங்கி அதை ஒரு இம்சையாக இருக்குது. அதனால் எது ஒன்று வாங்கணுன்னாலும் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா ஆல்ரெடி அது யார் போட்டிருப்பாங்களோன்னு மனசு உறுத்துது.
கொலுசு மட்டும்தான் எப்போவுமே போட்டு பார்த்து வாங்குவாங்க, அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரலுமே. மற்ற எந்த பொருளுமே போடுறதுக்கே அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா கொலுசு வந்து அவங்கவுங்க கால் சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் போட முடியும். நான் விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அப்படி பார்த்துருக்குறேன். ஆனால் மற்ற நகைங்களும் போட்டு போட்டு கழட்டி கழட்டி வாங்கி வைக்கிறாங்க. மூக்குத்தி முதற்கொண்டு போட்டு பார்த்து கழட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்குது நம்மளுக்கு. அது எப்படி திரும்ப அதை சேலுக்கு வைக்க முடியும்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி அப்போ செஞ்சு வாங்குகிற காலத்துலலாம் நம்ம அளவு கொடுத்து வாங்கினோம் வளையல்லாம். இப்போ வந்து அந்த அளவை காட்டி காட்டி சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அதுவுமே எல்லோரும் போட்டு பார்த்து தான் வாங்குறாங்க. சரி அது விட்டு போகுது சரின்னு விட்டுட்டோம்னா நெக்லஸ்லேருந்து டாலர் செயின்லேருந்து எது வாங்கினாலும் எல்லாருமே போடுறாங்க, கழட்டுறாங்க, போடுறாங்க, கழட்டுறாங்க. இப்படி ஒரு 10 தடவை போட்டு போட்டு கழட்டுனா அது டல் ஆகிடாது, பார்க்கவே புதுசு இல்லாமல் ஆகிடாது. என்ன வியாபாரம் பண்ணுறாங்கன்னே தெரியல. புடவை அப்படி தான் இந்த ஆன்லைன்ல எல்லாம் மேலே வச்சு வச்சு காமிச்சு சேல் பண்ணுறாங்க. ஒருத்தன் மேலே வச்சு வச்சு காட்டின புடவைய கொண்டாந்து நம்ம கட்ட முடியுமா? புடவை இப்படி இருக்குங்கன்னா அவங்க எழுந்திரிச்சு நின்று பிரித்து காமிச்சு முந்தி இப்படி இருக்கும், பார்டர் இப்படி இருக்கும், மேலே இப்படி இருக்கும், இவ்வளோ லென்த்து புடவை, இதுக்கப்புறம் ப்ளவுஸு அப்படின்னு அவங்க விளம்பரப்படுத்தினா பார்க்குற நமக்கு சரி பரவாயில்ல நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்கிறதுக்கு யோசிக்கலாம். அதை விட்டுவிட்டு உக்காந்துக்கிட்டே காமிக்கிறாங்க, அவங்க மேலே போட்டு போட்டு காமிக்கிறாங்க. அப்போ அந்த கலர் வேணும்னு நம்ம சொல்லும்போது அதே புடவைத்தான் மடித்து நமக்கு அனுப்புவாங்க. அவங்க விரித்து மேலே போட்டு பார்த்துட்டு திரும்பி அதை மடித்து நமக்கு அனுப்புவாங்க. அது எப்படி நமக்கு கட்ட தோணும்?
நான் ஒரு 2-3 ஆன்லைன் இதை பார்த்துட்டு நான் சொல்லிட்டேன், ஏன் உங்கள் மேலே போட்டு காமிக்கிறீங்க, அதுக்கு ஒரு பொம்மையை வாங்கி வச்சிங்க, அது மேலே போட்டு கூட நீங்கள் காமிங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் பாருங்கள், இப்போல்லாம் பட்டு சேரீ முதற்கொண்டு அந்த பட்டு சேரீக்குள்ளே ப்ளவுஸை அப்படியே கையில் வச்சு காமிச்சு அந்த பட்டு சேரீயை மேலே போட்டு அதுக்கு ஃப்ளீட்ஸ் வச்சு என்னென்னமோ பண்ணி காமிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்கே போய் எதையுமே வாங்கணும்னு தோண மாட்டேங்குது. வாங்க, வணக்கம். நேரலையில் இருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கம். மதியம் நெருங்கிடுச்சு, மதிய வணக்கம்.